தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தாராபுரத்திலிருந்து சென்னைக்கு புதிய பேருந்து சேவை தமிழக அமைச்சர்கள் மு.பி. சாமிநாதன் கயல் தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து சென்னைக்கு புதிய பேருந்து சேவை அமைச்சர்கள் மு.பி. சாமிநாதன், திருமதி கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். புதிய பேருந்து சேவை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் தாராபுரம் புதிய மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய வழித்தடங்கள் பேருந்து சேவை, புதிய பேருந்துகள் இயக்கம் மற்றும் நகர பேருந்து வழித்தடம் நீடிப்பு செய்து தமிழக வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். புதிய பேருந்து சேவை தொடங்கி வைத்து அமைச்சர் கூறும்போது, தாராபுரம் நகராட்சியில் மத்திய பேருந்திலிருந்து தினசரி மாலை 7 மணிக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்து புறப்பட்டு அடுத்த நாள் காலை 5:30 மணிக்கு சென்னை சென்றடையும். அதேபோல் சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து இரவு 7 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 5:30 மணிக்கு தாராபுரத்திலிருந்து இந்த புதிய பேருந்து வந்தடையும். புதிய பேருந்து வசதிகளால் இந்த பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் தாராபுரம் பகுதியில் உள்ள உடையார்பாளையம் கிராமத்திற்கு கூடுதல் 2 நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கோவை திருச்செந்தூருக்கு 2 புதிய பேருந்துகளும், ஊட்டி கடலூருக்கு திருச்சிக்கும் புதிய பேருந்துகளும், அந்தியூரிலிருந்து சென்னைக்கு ஒரு புதிய பேருந்தும் இயக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் தாராபுரம் செந்தில் அரசன், திருப்பூர் மாநகராட்சி 4ஆம் மண்டல தலைவர் பத்மநாபன், வட்டாட்சியர் கோவிந்தசாமி, நகராட்சி தலைவர் பாப்பு கண்ணன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் செந்தில்குமார், நகர செயலாளர் முருகானந்தம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் செல்வகுமார், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர், மாவட்ட துணை செயலாளர் பிரபாவதி பெரியசாமி மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு தொடர்புடைய அரசு அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.